எல்லாம் பெருமான் அருளே வடிவமாக விளங்கும் என் பெருமாட்டி கௌரியம்மன் மலரடிகள் போற்றி போற்றி. ஓம் பக்தராய் எல்லாருக்கும் அடியே பரமனை பாடுவார் அடியார்க்கும் அடியே சித்தத்தை சிவன்பாலே வைத்தார்க்கும் அடியே திருவாரூர் பிறந்தார்கள் எல்லாருக்கும் அடியே முப்போது திருமேனி திரிந்து வார்கடியே முழு நீர் பூசிய முனிவர்க்கும் அடியே அப்பாடும் அடி சார்ந்தார் அடியார்க்கும் அடியே ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காலே. என்னில்லை மகிழ்ந்தாடி போற்றி இன்று எனக்கு ஆர் அமுதமானாய் போற்றி போற்றி. இன்று எனக்கு ஆர் அமுதமானாய் போற்றி போற்றி. எல்லாம் பெருமானுடைய ஞான வேள்வியிலே தொடர்ந்து பெருமாட்டியினுடைய திருவுருள் எழுந்தருளச் செய்து வணங்கி மகிழும் பொருட்டாக செய்யக்கூடிய வழிபாட்டிலே முதற்கண் விநாயகர் பெருமானுடைய திருவடித்தாமரை வணங்கி மகிழும் பொருட்டாக வேண்டி விநாயகர் பக்தி திருப்பாடல்கள் திருமண நிறைவேற்றப்படுகிறது.
அப்படியே தொட்டு எல்லாருக்கிட்டையும் கொடுங்க. அப்படியே மாற்றி ஒவ்வொருத்தராக தொட்டு பக்கத்தில் இருக்க நின்று கொடுத்தீங்கன்னா 4 பேர் 2 பேர் அப்படியே.
ஓம் இழுக்கும் மற்பதிந்தன்றியுளாய் நடக்கும் மேன்மை நமக்கு அருள் செய்திட நடக்கும் மேன்மை நமக்கு அருள் செய்திட தடக்கை ஐந்துடை தாழ்சவி நீர்மொழி கடற்கழித்தை கருத்தும் இருத்துவம் கடற்கழித்தை கருத்தும் இருத்துவம். பராய்த்துறையே வரனே போற்றி விராப்பள்ளி மேவியவனே போற்றி போற்றி. தாரமகுண்டையும் சண்பகமாலையும் சாத்தும் தில்லை பூரதம்பாகத்தில் உமை மைந்தனே உலகேழும் பெற்ற சீரபிராமி எந்தாதி எப்போதும் என் சிந்தையுள்ளே காரமர்மேனி கணபதியே நிற்க கட்டுரையே கைத்தல நிறைகனியப்பமுடல் பொறி கப்பிய கரிமுன் அடிவேணி கற்றிடும் அடியவர் புத்தியில் உரைபவர் கற்பக மனவினை கடிதேகும். மத்தமும் மதியமும் வைத்திடும் அரன்மகன் மற்பொழு திரள்புய மதயானை மத்தள பயிரனை உத்தமி முதல்வனை மட்டல் மலர்கொடு பணிவேனே. முத்தமிழ் அடைவிடை முற்படுகிறேன் முற்பட எழுதிய முதல்வோனே முப்புறமெரி செய்த அச்சிவனுரை ரதமச்சது கொடி செய்த அதிவீர அத்துயரது கொடு சுப்பிரமணி படம் அப்புண மதனிடு சிவமாகி அக்குற மகனுடன் அச்சிறு முருகனை அக்கண மனமருள் பெருமானே உன்னை மட்டவில் மலரோடு பணிவேனே. ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தின் இளந்தரை கோடும் இட்டனை நன்னி மகந்தனை ஞானக் கொழுந்தினை உந்தியில் வைத்து அடி போற்றுகின்றேனே. உந்தியில் வைத்து அடி போற்றுகின்றேனே. வானுலகம் வாழ வானுலகம் வாழ மண்ணுலகம் வாழ மறை வாழ பான்மைதகு செய்ய தமிழ் பார்வையை விளங்க ஞானமத ஐந்து கர மூன்று விழிநாள்வாய் ஆனை முகனை பரவி அஞ்சலி செய்யிப்பான். ஆனை முகனை பரவி அஞ்சலி செய்யிப்பான். வாக்குண்டான் நல்ல மனமுண்டான் வாக்கு உண்டான் நல்ல மனமுண்டான் மாமலரான் நோக்கு உண்டாமே விளங்காது பூக்கொண்டு துப்பா தும்பிக்கையான் பாதம் தப்பாம சார்வார் அவர்க்கு. பூக்கொண்டு துப்பா தும்பிக்கையான் பாதம் தப்பாம சார்வார் அவர்க்கு. வாக்கு உண்டா நல்ல மனம் உண்டா மாமலரான் நோக்கு உண்டா. கல்லார் மலை இல்லார் அருளிய பொல்லார் இணைமலர் நல்லார் துணைவரே. பொல்லார் இணைமலர் நல்லார் துணைவரே. செந்தில்லை நெருங்கலாடி போற்றி, நிகழற்கார் மதமானாய் போற்றி போற்றி. எல்லாம் வல்ல முருகப்பெருமானுடைய.